திருவாரூர் நன்னிலம் பகுதியில் உள்ள ஸ்ரீ வாஞ்சியம் சுவாமி கோவில் குடமுழுக்கு விழா குறித்த உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். திருவாரூர் நன்னிலம் பகுதியில் உள்ள ஸ்ரீ வாஞ்சியம் திருக்கோவில் குடமுழுக்கு விழா குறித்த கூடுதல் தகவல். புனித நீரை கோபுர விமான கலசங்களின் மீது ஊற்றி சிறப்பு பூஜை செய்து பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்ட காட்சியை பார்த்து வருகிறோம். குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசித்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவலுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், ஸ்ரீவாஞ்சியம் திருக்கோவில் குடமுழுக்கு விழா குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் சூர்யா. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே உள்ளது ஸ்ரீவாஞ்சியம் என்ற பகுதி. இந்த பகுதியில் உள்ள மிக தொன்மை வாய்ந்த பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆலயம் ஸ்ரீ வாஞ்சிநாதர் சுவாமி சிவாலயம். மங்களாம்பிகை சமேத வாஞ்சிநாதர் சுவாமி சிவாலயம் கடந்த ஒரு ஆண்டு காலமாக திருப்பணி வேலைகள் உபயதாரர்களை கொண்டு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை வந்து விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றும் நிகழ்வு நடைபெற்றது. அதாவது கடந்த 3 நாட்களாக 8 கால யாகசாலை பூஜைகள் மிக சிறப்பாக நடைபெற்றன. இதில் இன்று வந்து 8ஆம் கால யாகசாலை பூஜையின் நிறைவாக மகா பூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்று யாகசாலையிலிருந்து புனித தீர்த்த கடங்கள் எடுத்து வரப்பட்டு ஆலயத்தினை வலம் வந்து சிவாச்சாரியார்கள் கோபுர விமான கலசங்களின் மீது சிறப்பு பூஜை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து காலை விநாயகர், சுப்பிரமணியர், அம்பாள் மற்றும் வாஞ்சிநாதர் ஆலயம் உள்ளிட்ட சுமார் 9 விமான கலசங்களுக்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. குறிப்பாக இந்த ஆலயம் வாஞ்சிநாத சாமி ஆலயம் யமபயம் தீர்க்கும் ஆலயம் என்று புகழப்படுகிறது. அதாவது நாட்டிலேயே யமதர்மனும் சித்திரகுப்தரும் இணைந்து அருள்பாலிக்கும் ஒரே ஸ்தலமாக ஸ்ரீ வாஞ்சிநாதர் சுவாமி ஆலயம் இந்த பகுதியில் எழுந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு யமபயம் உள்ளவர்கள் தங்களுடைய வேண்டுதலை, தங்களுடைய குறைகளை நீக்கி இங்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் யமபயம் நீங்கி ஆயுள் விருத்தி அளிக்கக்கூடிய ஸ்தலமாகவும் ஸ்ரீ வாஞ்சிநாத ஆலயம் விளங்குகிறது. இவ்வாலயத்தின் குடமுழுக்கு விழாவை ஒட்டி கடந்த ஒரு சில நாட்களாக சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்று முடியும் நிலையில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்திருந்து கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்தனர். சூர்யா.
ஸ்ரீவாஞ்சியம் சுவாமி கோவில் குடமுழுக்கு விழா குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.